இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செம்பருத்தி செடியெல்லாம் ஆரம்பத்தில் வந்து பூ நிறையா வந்தது. இப்போ நிழல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பில்டிங்லாம் மறைக்கிறதுனால பூ வர மாட்டேங்குது. ஒரு மாதிரி பூச்சி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இடம்லாம் வந்து பெருசாக மொட்டுலாம் வராமல் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரியே இருக்குது. அதுக்கு வந்து வெயில் அதிகமாக இருந்தால் தான் பூ பூக்குன்றதுனால இப்போ நம்ம இதெல்லாம் மாற்றி வைக்க போகிறோம். எல்லாமே பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா பெருசு பெருசாக வரும் அந்த பூவெல்லாம், அப்படியே ஒரு மாதிரி சுருங்குற மாதிரி மொட்டெல்லாம் வாடி போயிடுது. இதை வந்து நம்ம வெளியே நல்லா வெயிலில் எடுத்து வச்சாதான் பூ நல்லா பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தொட்டிலாம் மாற்ற போகிறேன். இன்றைக்கி கார்டன் வேலை தான். கார்டன் வேலை முடிச்சுட்டு நைட்டுக்கு ஏதாவது ஒரு சூப்பராக ஒரு சமையல் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எதெல்லாமா எடுத்து வைக்கணும் தொட்டிங்க?
இந்த செம்பருத்தி செடியெல்லாம் தூக்கிட்டு வாப்பா.
அம்மா வந்து 5 தொட்டி எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அங்கே இடம் எப்படி இருக்கோ அது மாதிரி பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்றதுனால.
இதில் வந்து சின்னதாக எடுத்தால் தான் இடம் பத்தும் போல். அது வந்து வச்சோம்னா இடத்த அடைச்சிரும்.
ஆமாம், இல்லை அதை தூக்கி வச்சிடலாம், இங்கே வச்சிடலாம்.
அது ரொம்ப பெருசாக இருக்குது, அகலமாக இருக்குது.
அதுக்கு தான் வச்சா இடம் இவ்வளோ பெருசுக்குது இல்லை, இந்த பக்கம் வச்சிடலாம் வெளியே.
இது வந்து அந்த பக்கம் வைக்கலாமா இந்த சின்னதெல்லாம்?
ஏன்னா இப்போ எல்லாமே இதெல்லாம் மொட்டு வருது.
ம் ம் சரி, தூக்கிக்கலாங்களா?
வெயிலில் வச்சா இன்னும் நல்லா பூக்கும். நல்லா பெருசு.
ஆனால் வெயிட்டாக தான் இருக்க போகுது.
அதே மாதிரி ஒரு ரகசியம், துளசி செடி வந்து வடகிழக்கு மூலை இருந்தது. இதை சொல்லி ஆகணும் நான். நிஜமாங்க உண்மை அதுதான்.
ம்.
அந்த இடத்துல இருக்கும்போது வாஸ்துப்படி என் சேனலே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சேனலில் வியூ போகாது, கண்டென்ட் ஒழுங்காக போடல.
இல்லை நிஜம் இல்லை, உண்மையாக அதுதான் சொல்கிறேன் நான்.
ஏமா நீ விலாக் போட்டிருந்தா போயிருக்கோம்.
நான் என்னைக்கு மாற்றி இங்கே வச்சேனோ அப்போதுலேருந்தே என்னுடைய சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு வந்து கம்மியாக போயினுக்குது வியூலாம். இப்போ இதையே நம்ம மாற்றி மாடி மேலே அங்கே ஏன் வைக்கலைன்னா அங்கே வந்து குழா போட்டாங்க, குடிக்கிற தண்ணி வருது.
என்னென்ன சொல்கிற பாருமா நீ? அதான். ம்.
அதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் பிடிக்கிறதுக்கு வசதி இல்லை அதுன்றதுனால தூக்கி இந்த பக்கம் வச்சோம். ஆனால் இது தூக்கி வச்சதுலேருந்து ரொம்ப ஆமாங்க.
சரிம்மா சரிம்மா.
அதனால் இது ரெண்டு தொட்டி துளசி வந்து மேலே தூக்கின்னு போகணும்.
பாருங்க இன்னைக்கு பெண்ட் எடுக்க போகிறாங்க அம்மா, இதை தூக்கி அதை தூக்கி. ம்.
கற்பூரவள்ளி பாருங்கள், இது ஒன்று மட்டும் தான் வச்சேன் நான்.
நல்ல வேளை இந்த இடம் அமைதியாக நல்லா நீட்டாகிடும். நான் என்னம்மா சொல்கிறேன்னா, இந்த இடமே காலியாக போகுது இப்போ.
ம் ஆமாம்.
இதை மூணுத்தையும் ஒன்றா நடுவில் வச்சுக்கினா அழகாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி ஒன்றே ஒன்று தான் உடச்சி வச்சேன், அழகாக வந்திருக்குது. இதில் நிறையா நம்ம செய்யணும் இனிமேல் தான்.
என்னம்மா நான் சொன்ன ஐடியா பிடிச்சிருக்கேன்.
ம்
ஒன்றா வைக்கலாமா சுற்றி சென்டரில்? அவ்வளோ அழகாக இருக்கும்மா வீட்டுக்கு.
ஒன்றா வைக்கிறேன்.
இங்கே வச்சா இடத்த அடைச்சிரும்மா, வேண்டாம்மா.
வாசல் எதிர்க்குன்றதால நல்லா இருக்கும்.
இங்கே வச்சா வண்டிலாம் ஓட்டுறோம் செய்கிறோம், இடத்த அடைச்சிரும். இங்கே பாரு, இது வரைக்கும் வெளியே வந்துடும் நமக்கு. இங்கே கிளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் சொல்கிற மாதிரி இங்கே சூப்பராக இருக்கும் பாருங்க, நம்பி வைங்க. அந்த இடமே இப்போ காலியாக போகுது. 5 தொட்டிக்கு மேலே எடுக்க போகிறீங்க, நீட்டாக இருக்கும். அப்புறம் இதுவும் எடுக்க போகிறீங்க.
சரி, நம்ம தூக்கி வைக்கலாம் ஃபஸ்ட்டு.
நான் சொன்னால் கேட்க மாட்டேங்க. எங்கள் அம்மா வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்களோ அதுலேயே அடம் பிடிப்பாங்க.
சரி, அப்படிலாம் இல்லை,
நாங்கள் சொன்ன ஐடியா கேட்கவே மாட்டாங்க எப்போவுமே.
இது வந்து வாசலில் தான் வைக்கணும்.
அம்மா வாசலில் தான் வைக்கணும், தோட்டத்தில் வச்சா சூப்பராக இருக்குமா.
நம்மளாம் தோட்டத்தில் வைப்பாங்க.
இங்கே இடத்த அடைச்சிருமா நமக்கு. பாருங்க எவ்வளோ அகலமாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அதை ஏன் வெட்டணும் நம்ம? சென்டரில் வச்சு பாருங்கள், தாறு மாறாக இருக்கும் அந்த இடம்.
சரி வா, தூக்கின்னு வா. ஒரு தொட்டி வந்து ஒத்த நாள் தூக்க முடியாது, ரெண்டு பேர் தான் தூக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் காஞ்சி போன மாதிரி இருக்குது பாருமா வாசலே. ஐயோ ஆளை கூப்பிடணுமே இப்போ.
வெயிட்டும்
சரி இருங்க, நான் தூக்கி வச்சுட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி வெளியே எப்படி இருக்குன்னு காமிச்சிடலாமா?
வெளியே எப்படி இருந்தது அதெல்லாம் நீட் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
இதோ ஆக்சுவலாக இது எதுவும் நம்ம பண்ண போகிறதில்ல பிளானு.
இல்லை, இது இப்படியே தான், இதுவும் உள்ளே தான் இருந்தது, பூவே வரல. அதனால தான் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்தோம்.
ஆனால் இப்போதைக்கு இந்த மாதிரி வெளியே கொண்டு வந்து வைக்க போகிறேன் இப்போ. அப்புறம் வெளியே வச்சு பூ வந்துச்சுங்களா இங்கே? இல்லையே.
பூ வரலன்னா என்ன, இதெல்லாம் கட் பண்ணி விடணும்.
ஓ, வேறு ஏதாவது செடிக்கு ப்ராப்ளமாக இருக்குமா?
கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மருந்து அடிக்கணும்.
வெயிலில் வச்சும் வரல பாருங்க இங்கே.
அப்புறம் அந்த பக்கம் ஒரு தொட்டி தூக்கி.
ஸோ இங்கே வந்து
ஆனால் இது வெயிலில் தானே இருக்குது. இந்த செம்பருத்தி நல்லா தானே பூக்குது. அது அது பாரு, அது இப்போ தான் வச்சிருக்கிற ஆமாம்.
தொட்டி எடுத்துருங்க. இது டைம் எடுக்கும். இப்போ இங்கே தான் வந்து லைனாக 4 வைக்க போகிறோம் நாங்கள்.
அந்த செம்பருத்தி பாருங்கள், நல்லா முட்டுலாம் நல்லா விட்டு நல்லா இலலாம் இது பண்ணி நல்லா இருக்கு.
இதில் தான் டெய்லி பறித்து நம்ம வெளியில் போனால் காரில் வைப்பாங்க சாமிக்கிட்ட.
ஆமாம்.
பிள்ளையார் இருக்கார்ல காரில்.
மருதாணியும் கட் பண்ணி விட்டுட்டேன், நல்லா இருக்குது.
ஸோ இப்போ இதெல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாமாம்மா?
மாங்காய் செடி நான் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு எத்தனை செடி பாருங்க.
இவ்வளோ பேர். ஆனால் இந்த மாங்காய்லாம் யாராவது வாங்கிட்டு போய் மரமாக வச்சுக்கோங்கப்பா, எங்களுக்கு இடம் இல்லை. அம்மா நிறைய செடி வளர்த்து பேசாமல் சப்ஸ்கிரைபுக்கு நம்ம கொடுத்துடலாம். விவேக் சார் மாதிரி மரம் வளருங்க வீட்டில் அப்படின்னு.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணால் கூட நல்லா இருக்கும் மாதிரி இருக்குது. வளர்த்து வளர்த்து எல்லாரும் கொடுக்கலாம் மாதிரி.
ஆமாம்.
சரி, இப்போ தூக்கின்னு வந்து வச்சிடலாமா?
ம் முடியாது.
ஏ வச்சு வச்சு தூக்கின்னு வாடா, பிடிச்சிக்க போகுது.
பிடிச்சிக்க போகுது இல்லை, உடஞ்சிர போகுதுன்னு சொல்லணும். இப்படி தான் இருக்க போதா இப்போ பிளானு? கீழே காட்டுங்க.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வைக்கணுமா 3?
லைனாக 3 வைக்கணும். அங்கே வந்து 2 வச்சிடலாம்.
எனக்கு கஷ்டம் தான் தூக்குறது. ஹெல்ப் வேணாம் யாராவது.
2 பேர் பிடிச்சின்னு வரலாம்.
2 முட்டையும் கலண்டு கீழே தொங்கிடுச்சு எனக்கு எல்லாம் கையில். ஆமாம், ஈஸியாக எடுத்து போயிடலாமா ஆளுக்கு ஒன்று. இல்லை நானே 2 வாட்டி டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன். அம்மா இப்போ இருக்கிறதே அந்த 4 தொட்டி தான்மா. என்னம்மா பண்ண போகிற?
இது பக்கத்தில் வந்து 2 செம்பருத்தி வச்சிருவோம். மணி பிளான்ட்.
இந்த கொடி மட்டும் இங்கே வச்சுருங்களா இந்த கொடியை?
ஆமாம், இது அப்படியே வந்துட்டோம்.
ம் ஃபுல்லாக மாற்றி வச்சாச்சு.
அந்த பக்கம்
நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா தொட்டிட்டெல்லாம் வச்சுட்டோங்க. ஏம்மா
ஃபுல்லாக முடிஞ்சது வேலை.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா
அந்த ஓரம் இருந்ததில்ல, அது ஒரு மாதிரி அடைப்பாக இருந்தது, ஃபுல்லாக இடம் அடைச்சி போகிறதுக்கு வரதுக்கு நான் அதனால் ஃபுல்லாக வந்து இங்கே வச்சுட்டோம்.
ஆமாம் இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக இருந்த 3 செடியை இங்கே வச்சிட்டோம்.
அது அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சு நல்லா ஃப்ரீயாக
நல்லா கழுவி விட்டதுனால பச்சை பசேல்னு இருக்குது. இங்கே டீசெண்டாக வச்சாச்சு. இப்போ ஃப்ரீ யூஸ்க்காக அவ்வளோதான்.
அவ்வளோதான். அங்கே அதுக்கு மேலே வைக்கிறது
இப்போ வந்து இனிதே கீழே கார்டன் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வந்து மேலே போகிறோம்.
மாடி மேலே வைக்கணும்.
என்னம்மா இந்த 3 செடி ஓகே தான், அடர்த்தியாக தெரியுது.
ஆமாம்,
ஆனால் பின்னாடி பார்த்தா காலியாக இருக்குது. கீழே இந்த துளசி செடி அந்த அம்மா சொன்ன மாதிரி
வடகிழக்கு மூலையில் இருக்கணுன்றதுனால அந்த இடத்துல வச்சு.
இப்போ அம்மா வச்சிட்டாங்களா பாருங்க. இப்போ பாருங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது பாருங்க. வியூ நம்மளோட நம்பிக்கை நின்றுமா போயிட்டு இருக்க.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து
என்னது அது? அம்மா ஊருங்களை பார்த்த மாதிரி இருக்குது.
இப்படி கிள்ளிட்டு இந்த பாலை வந்து இந்த மருவுக்கு இது பாரு, நான் இந்த பக்கம்லாம் நிறையா இருந்தது எனக்கு, இது வச்சு தான் கம்மியாச்சு. அதனால் தொட்டிலே வளர்த்துருக்குறேன்.
உதிர்ந்துருமா?
ஆமாம், இன்னும் 3 தான் இருக்குது இந்த பக்கம்.
நம்ம ஊருங்களை பார்த்துருக்கோமா? இந்த சைட்டில் இருக்கிற ஒரு இடத்துல அதானே அது?
அதே தான். இது பாருங்கள், நமக்கு எப்படி மரு இருக்கோ அதே மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வச்சா அந்த நிஜமாடா இது பேர் வந்து மறந்துட்டேனே, எப்படி வீடியோ.
சரி விடுங்க, பரவாயில்ல. நீங்கள் சொல்லுங்கள், யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மா வந்து மறந்துட்டாங்களாம் பேர்.
இல்லை எனக்கு தெரியும்டா, மறக்கல, நான் தான் வச்சுருக்கேன்.
அதை தான்மா மறந்துட்டீங்க.
அதுக்காக தான் வீட்டிலே ஐயோ, அதை போய்
கமெண்ட் பண்ணுங்க பாஸ் எல்லாரும். சரிம்மா விடுமா, கமெண்ட் பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. சரி டக்குன்னு வரமாட்டேங்குதுல. ஒரு சில விஷயம்லாம் நம்ம நல்ல பழக்கத்தில் இருக்கோம், டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான்.
இந்த செடியெல்லாம் வந்து எடுத்து எல்லாம் அங்கங்கே வச்சுட்டேன் நான்.
அம்மா நல்லா வச்சிருந்தோம்மா லைனா, இப்போ மறுபடியும் குழப்பியாமா எப்படி வச்சிருக்க?
இல்லைடா, எதுக்காக வச்சுன்னா துளசி அங்கே வைக்கணுமா, அதே மாதிரி மல்லிப்பூவெல்லாம் வந்து வெயில் காலத்தில் தான் நிறையா பூக்கும்.
ஆ
அதனால் அதெல்லாம் தூக்கி வெயிலில் வைக்கணும்.
வெயில்னா அந்த பக்கமே வெயிலே கிடையாது.
ஆமாம், அதனால் வந்து கொஞ்சம் இந்த நீட்டில்
இதுதான் வெயில். இந்த லைனாக வச்சாலே வெயில்.
அதனால் கொஞ்சம் மாற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து ஏடா கூடமாக போட்டுக்கிறேன்.
ம் ஏடா கூட
இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் பூ வரும். இந்த மாதிரி துளிர் வரும்போது இங்கே பாரு, இப்படி வருதுல்ல, இதில் பூ வரும்.
இதெல்லாம் கட் பண்ணி நிறைய வேலை இருக்குது நாளைக்கு.
ம். என்னம்மா இந்த பக்கம்லாம் அலங்கோலமாக இருக்குது, அப்படியே இந்த பக்கம் மட்டும் அழகாக இருக்குது.
ஏய் இல்லைடா, இதை தான் க்ளீன் பண்ணேன். காலையில் ரொம்ப வெயில் ஆயிடுச்சா?
ம். இந்த மாடியை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் லைனாக 4 லைன் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரவுண்டே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்கொயராக வருது.
இல்லை இப்படி இருந்தால் அழகாகுது இல்லை? இடம் வந்து சென்டரில் வேணும்.
ம்.
எதுக்காக இந்த இடம் காலி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் கட்டில் ரெடியாக இருக்குது. வத்தல் போடுறதுக்காக, வெயில் காலம் வந்துடுச்சுல்ல, வத்தல் போடுறதுக்காக இந்த இடம் சென்டரில் வந்து இருந்தால் தான் நம்ம வத்தல் கீழே போடுறதோ கட்டில் மேலே போடுறதோ இடம் தேவைன்றதுனால இது இந்த மாதிரி காலையிலேருந்து வெயிலில் 12.
ஓ, அதுக்காக இந்த இடம். <laughs> அதுதான் பாருங்க, காலையில் வந்து நல்லா வேலை செஞ்சாங்க, மத்தியானம் சொல்லிக்கலாம்.
ஆனால் ஃபஸ்ட்டு வர காயெல்லாம் வந்து பூச்சி வந்தது கத்திரிக்காயெல்லாம் ஓரளவுக்கு.
இப்போ நல்லா இருக்குங்களா?
ஆனால் இப்போ வரதெல்லாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பிஞ்செல்லாம் எல்லாமே.
ம்.
அது பாட்டுன்னு ஒரு 4-5 நமக்கு சாம்பாருக்கு கார குழம்புக்கு அப்படி கொடுத்துன்னு இருக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த காராமணியும் சலிக்காமல் வந்தது. துளிர் விட்டு கட் பண்ணி விட்டால் வந்துனே இருக்கும்.
ம்.
இந்த பக்கம் வந்து ஒரு 6 செடி 7 செடி வந்து பச்சை கத்திரிக்காவே ஒரே பக்கம் வச்சுட்டேன் எடுத்து. எல்லாம் கலந்துருந்ததா அதனால் வந்து பச்சை கத்திரிக்காவே ஒரு பக்கம் வச்சிட்டேன்.
ம். ம்.
பிஞ்செல்லாம் நல்லா வருது இப்போ தான். இது கொஞ்சம் வேப்ப எண்ணெய் அடிக்கணும் நாளைக்கு காலையில். இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன கத்திரிக்காய், இதெல்லாம் பழசு இந்த பக்கம் இருந்தது. இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக இன்னும் காய் வரல, இப்போ தான் பூ வருது. அடுத்த ஸ்டெப்புக்கு போட்டு வச்சுக்குது.
ம். ஆமாம், தக்காளியும் அதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே.
ஆமாம், அப்போ கொய்யாக்காய் வந்து இப்போ பூவெல்லாம் வருது.
கொய்யாக்கா தான் வரல.
ஆனால் ஏன்னு தெரில, சரியாகவே வரல.
கொட்டிடுதுங்களா?
லெமன் செடி இப்போ தான் மேலே வருது துளிர் விட்டு. இந்த பொன்னாங்கண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம இயற்கையாக வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கழிவுகள் இல்லாமல் சுத்தமான இடத்துல வர்றதுனால பொரியல் பண்ண அன்றைக்கி சாப்பிட்டியாடா நீ?
நல்லா இருந்துச்சுங்களா?
எவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒரே ஒரு முழக்கத்தான் கீழே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. இந்த கொடி பெருசு பண்ணிக்கணும்னு வச்சுக்கோ, இது சூப்புக்கு தோசைக்கு நல்லா பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்புறமா.
ம்.
இந்த மிளகா செடி வந்து இங்கே பாரு, எனக்கு இந்த மிளகா தான் ரொம்ப பிடிக்கும்.
என்னாச்சு? எது?
நல்லா நீட் நீட்டாக எவ்வளோ சூப்பராக.
நீல மிளகாவா? இது குண்டு மிளகா.
ஆமாம், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாரு, நல்லா நீள நீளமாக இருக்கும்.
ம். நிறைய வந்திருக்கு, பரவாயில்ல, சூப்பர்.
மிளகாவும் வந்துனே இருக்குது. இப்போ அரை கிலோவுக்கு மேலே வீட்டில் இருக்கேன் நான் பறித்து வச்சுது, அது பாட்டு வந்துனே இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து என்னன்னு தெரியல, இந்த சுருள் பூச்சி வந்துச்சு. எல்லாம் இப்போ தான் பூ பிஞ்சு அந்த மாதிரி வருது.
சரிம்மா, நைட்டு டின்னர் 6 மணி ஆக போகுது, 5:45.
ஆமாம், நைட்டுக்கு போயிட்டு இது செய்யலாம், பாலக்கீரையும் பட்டாணி வச்சு ஒரு சூப்பரான சாதம் செய்யலாம் நைட்டுக்கு.
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுடலாமா நைட்டுக்கு?
ஏன்னா நாங்கள் 2 பேர் தானே, சிம்பிளாக தாளிச்சதை செஞ்சு விட்டுடலாம்.
<laughs> ஆமாம்மா, அதோட முடிஞ்சது.
குழம்பு அதெல்லாம் வைக்காமல் ஒன்றே ஒன்று விட்டுடலாம்.
சரி ஓகேம்மா, செஞ்சிடலாம்.
இதோட ஆமாம்.
அதை செஞ்சுட்டு இதோட முடிச்சுக்கலாம் அந்த வீடியோவை.
இந்த வீடியோ பாருங்கள், நம்ம தோட்டத்தையும் பாருங்கள். என் வேலை இதுதான், அப்பப்போ மாற்றி மாற்றி வைக்கிற வேலை தான்.
ஆமாம்.
வேலை இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை, அதனால் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதுதான். பாய். நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 பல்லு பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 6-7 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். இது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும் சேர்க்கறதுனால ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் துருவிக்கிட்ட கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் இஞ்சிலாம் வந்து நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா வதங்கிடுச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து பாலக்கீரை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த கீரையை நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது இறக்கி வச்சிடலாம். சூடு ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாலக், சின்ன உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வச்சு சாதம் தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கின பச்சை மிளகா, பாலக்கீரெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். குட்டி குட்டியாக இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு தோல் எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 இருக்கும், இதையும் சேர்த்துக்கிறேன். Baby potato. இப்போ நான் அரைச்சிக்கிட்ட பாலக்கீரை பச்சை மிளகா விழுது வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். நான் இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு தான் அரிசி எடுத்தேன். இது வந்து 250 கிராம் ஆழாக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். நல்லா ஊற வச்சு அரை மணி நேரம் முன்னே நான் ஊற வச்சுட்டேன். இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த அரிசி வந்து நல்லா வதங்கட்டும். இந்த மசாலாவோடு சேர்ந்து வதங்கும் போது சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆழாக்கு அரிசிக்கு நான் 2 ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி வந்து எடுத்துடலாம். பாருங்கள், அருமையாக சூப்பராக உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, பாலக்கீரை வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி செஞ்சிட்டோம். இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்குங்க. ரொம்ப மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து பொடியாக கட் பண்ணி தூவிடலாம். உருளைக்கிழங்கு, பாலக்கீரை, பச்சை பட்டாணி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பராக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.